இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காட்டுமன்னார் கோவில் அருகே மேலவன்னியூர் பகுதியை சேர்ந்தவர் மாமல்லன். இவருக்கு வயது 45. இவருடைய மனைவி நாகலட்சுமி. அந்த பெண்ணுக்கு வயது 37. இவர்களுக்கு திருமணமாகி 17 வருடங்கள் ஆகின்றன. மாமல்லன் நெடும்பூர் ஊராட்சியில் கடந்த 25 ஆண்டுகளாக டேங்க் ஆபரேட்டராக பணியாற்றி வந்தார். இந்த நிலைமையில்தான் மேலவன்னியூர் பகுதியை சேர்ந்த 27 வயதான தங்கபாண்டியன் என்பவருக்கும் இந்த நாகலட்சுமிக்கும் கடந்த 3 வருடங்களாக கள்ளக்காதல் இருந்துள்ளது. இதை கணவர் மாமல்லன் கண்டித்துள்ளார். இந்த நிலைமையில்தான் மாமல்லன் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் சிதம்பரம் பகுதியில் குடியேறினார். அதன் பிறகு தினந்தோறும் சிதம்பரத்தில் இருந்து பேருந்து மூலம் குமராட்சிக்கு வந்து குமராட்சியில் இருக்கக்கூடிய தன்னுடைய 2 சக்கர வாகனத்தின் மூலம் மேலவன்னியூர் பகுதிக்கு சென்று குடிநீர் மேல்நிலை தொட்டி பணிகளை மேற்கொண்டும் வந்திருக்கிறார். இதற்கிடையே தங்கபாண்டியன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய்விட்டார். அங்கிருந்தபடியே நாகலட்சுமிக்கு வீடியோ கால் மூலம் தினந்தோறும் பேசி வந்துள்ளார். இதனை அறிந்த கணவர் மாமல்லன் மனைவியை கண்டித்துள்ளார். இந்த நிலைமையில்தான் கடந்த 19ஆம் தேதி குமராட்சி அருகே சாலை ஓரத்தில் மாமல்லன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். அந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு சென்று குமராட்சி போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து மாமல்லனுடைய அண்ணன் இளமதி அளித்த புகாரின் பேரில் சேத்தியாத்தோப்பு சரக துணை காவல் கண்காணிப்பாளர் ரூபங்குமார் தலைமையில் குமராட்சி காவல் ஆய்வாளர் அமுதா தலைமையிலான போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினர். இந்த நிலைமையில்தான் நாகலட்சுமியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் தொடர்ந்து நாகலட்சுமியிடம் விசாரித்தனர். அந்த விசாரணையில் கள்ளக்காதலனுடைய நண்பர்கள் சேர்ந்து கணவனை கொலை செய்து விபத்து போல நாடகமாடியது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் டிஎஸ்பி ரூபன்குமார் தலைமையிலான போலீசார் மற்றும் தங்கபாண்டியன் நண்பர்களான கண்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ஆந்திர சட்டக்கல்லூரி மாணவர்கள் 28 வயதான ராஜகுரு, 24 வயதான மெக்கானிக் இளவேந்தன் ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் விசாரித்ததில் நாகலட்சுமியினுடைய தூண்டுதலின் பேரில் அவருடைய கணவரை கொலை செய்ததை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அதிகாலை 5 மணி அளவில் நெடும்பூருக்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மாமல்லனை வழிமறித்து இரும்பு ராடால் தலையில் பல தடவை அடித்து அவரை சாய்த்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டதாக ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து மாமல்லனை கொலை செய்ய தூண்டுதலாக இருந்த முக்கிய குற்றவாளி நாகலட்சுமியை கைது செய்து வேலூர் மத்திய சிறையிலும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் உட்பட 2 வாலிபர்களை கடலூர் மத்திய சிறையிலும் அடைத்தனர். மேலும் வெளிநாட்டில் பணிபுரியும் முதல் குற்றவாளியான தங்கபாண்டியனை கைது செய்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து வருகிறதாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.